الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى وفي القرآن الكريم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. அல்ஹம்துலில்லாஹ். புகழும் புகழ்ச்சியும் சர்வலோகத்தை படைத்து அதை பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹு தஆலாவுக்கே உரித்தானது. மேலும் நமது நாயகம், நற்குணத்தின் தாயகம், இருளுக சர்தார் ஆல முத்து முஹம்மது ரசூல் அக்ரம் அவர்கள் மீதும், அவருடைய வார்த்தையை சற்றும் பிசகாமல் பின்பற்றி வாழ்ந்து மறைந்து இன்னும் மறையாமல் இருக்கக்கூடிய உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபியீன்கள் மீதும், தபா தாபியீன்கள் மீதும் அல்லாஹுடைய மேலும் இந்நல்லதோரு மஜ்லிஸில் அமர்ந்திருக்கக்கூடிய நாம் நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய ரஹ்மத்தும் பரக்கத்தும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். நாமெல்லாம் இக்காலத்தில் ஒரு அமலை மீது அலட்சியமாக இருக்கிறோம். அந்த எந்த அமல் என்று சொன்னால், அல்லாஹ்விடத்தில் கையேந்துவதை. நாம் செய்த பாவத்தினால் அல்லாஹ்விடம் கையேந்துவதற்கு யோசிக்கின்றோம். அல்லாஹு தஆலாவிடம் கையேந்து நாம் துவா கேட்டால் அல்லாஹ் நம் கரத்தை தட்டிவிட மாட்டான். அல்லாஹுவே சொல்கிறானே, ஓ அடியானே, உங்களிடம் ஏதாவது தேவை உண்டா என்று அல்லாஹு தஆலா தன்னுடைய அரிசியிலிருந்து அவனே கீழே இறங்கி வந்து கேட்கிறான். ஓ அடியானே, உங்களுக்கு ஏதாவது ஒரு தேவை உண்டா என்று அல்லாஹு தஆலா கேட்கின்ற ஒரு அமல் என்பது அது துவாவாக இருக்கிறது. அல்லாஹு தஆலா மேலும் நம்மளுடைய சக நண்பர்களிடம் இலகுவாக பேசிவிடலாம். அல்லாஹ்விடத்தில் பேசுகின்ற ஒரு அமல் என்று சொன்னால் அது இரண்டு அமல் தான். ஒன்று குர்ஆன் ஓதுவது. குர்ஆன் ஓதுவதன் மூலமாக அல்லாஹ்விடத்தில் நாம் பேசலாம். மேலும் மற்றொன்று துஆ, துஆவாக இருக்கிறது. அல்லாஹ்விடத்தில் நம்மளுடைய தேவையை கேட்டு, நம்முடைய தேவை அல்லாஹ்விடத்தில் கேட்டு பேசுகிறோமே, அதுதான் துஆவாக இருக்கிறது. இக்காலத்தில் நாமெல்லாம் ஒரு 5 நிமிடம் அல்லாஹ்விடத்தில் கையேந்தி துஆ கேட்பதற்கு மனம் வருவதில்லை. அப்படிப்பட்ட பாவிகளாக இருக்கிறோம். நம்மளுடைய பாவத்தை அல்லாஹ்விடத்தில் கையேந்தி துஆ செய்தால் அல்லாஹ் அதை தராமல் இருப்பதில்லை, நம்ம பாவத்தை மன்னிக்காமல் இருப்பதில்லை.
நம்முடைய தேவைகளெல்லாம் நாம் மற்றவரிடம் கேட்பதை விட்டு அல்லாஹ்விடத்தில் கேட்டால் போதும், அல்லாஹுவே நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவனாக இருக்கிறான். மேலும் நாமெல்லாம் அல்லாஹ்விடத்தில் தேவையை கேட்கிறோம். ஆனால் அல்லாஹு தஆலா அந்த தேவையை பூர்த்தி செய்வதற்கு பல நேரங்கள் ஆகலாம். அதனால் நாம் அதன் மீது நிராசை அடைந்து விடக்கூடாது. அத்தேவையின் மீது பொறுமை காட்டிருக்க வேண்டும். உதாரணமாக சொன்னால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌனுடைய கூட்டத்திலிருந்து தப்பி வந்து சென்று கொண்டிருக்கும் நேரத்தில் முன்னால் பார்த்தால் பெரும் கடல், பின்னால் பார்த்தால் ஃபிரௌனுடைய கூட்டம். அந்த நேரத்தில் அல்லாஹ்விடம் ஃபிரௌன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ செய்கிறார்கள், யா அல்லாஹ், என்னை இந்த ஃபிரௌனுடைய கூட்டத்தில் இருந்து காப்பாற்றுவாயாக என்று துஆ செய்த பொழுது அல்லாஹ் தஆலா அந்த ஃபிரௌனுடைய கூட்டம் அவர்கள் நெருங்கி விட்டார்கள். அந்த கடைசி நேரத்தில் அல்லாஹ் தஆலா துஆவை கபூல் செய்தான். யா மூசாவே, நீங்கள் கையில் வைத்திருக்கக்கூடிய அந்த அசாவை வைத்து அந்த கடலை அடியுங்கள் என்று சொன்ன பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் அடித்தார்கள். அந்த கடல் இரண்டாக பிளந்தது. அல்லாஹு தஆலா நம்முடைய கடைசி நிமிடத்திலும் நம்முடைய துஆவை கபலாக்கக்கூடியவனாக இருக்கிறான். மேலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நெருப்பில் தூக்கி போட்ட பொழுது அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறார்கள். ஆனால் அந்த துஆவை அல்லாஹ் தஆலா கடைசி நிமிடம் வரை அவர்களை பொறுமை காற்று அவருடைய பொறுமையை சோதித்து தான் அந்த துஆவை கபலாக்கக்கூடியவனாக இருக்கிறான். மேலும் நாம் செய்கின்ற துஆவை அல்லாஹ்விடத்தில் கேட்டு அதன் மீது பொறுமையாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. மேலும் ஒரு நரகவாசி அவர் நரகத்துடைய அடித்தட்டில் இருக்கிறார். அல்லாஹ்விடத்தில் கேட்கிறார், அல்லாஹ்வை அழைக்கிறார், யா ரப்பே, என்னை இந்த நரகத்துடைய அடித்தட்டை, இந்த அடித்தட்டுடைய அதாபை என்னால் தாங்க முடியவில்லை ரப்பே, என்னை இந்த அடித்தட்டிலிருந்து நடுத்தட்டிற்கு மாற்றருள் ரப்பே என்று கேட்டபொழுது அந்த நபரை அல்லாஹ் தாலா நரகத்துடைய அடித்தட்டிலிருந்து நடுத்தட்டிற்கு மாற்றுறான். மேலும் அந்த நபர் திருப்பியும் அல்லாஹ்வை அழைக்கின்றார், யா ரப்பே, என்னால் இதனுடைய அந்த நடுத்தட்டுடைய அதாபையும் என்னால் தாங்க முடியல, என்னை முதல் தட்டுக்கு மாற்றிருக்கிறே என்று கேட்டபோது அல்லாஹ் தஆலா அதையும் நிறைவேற்றுகிறான். அவரை நடுத்தட்டு, நரகத்துடைய நடுத்தட்டிலிருந்து முதல் தட்டுக்கு, நரகத்துடைய முதல் அதிலுக்கு கொண்டு செல்கிறான். மேலும் அதிலும் இருந்து அல்லாஹ்வை அழைக்கிறான், யா ரப்பே, என்னை நரகத்துடைய முதல் தட்டு வழி கொண்டு வந்தாய், என்னுடைய சொர்க்கத்துடைய ஒரு வாசலில் மட்டும் என்னை அமரவை, எனக்கு அது போதும், அதை வைத்து நான் என்னுடைய காலத்தை முழுவதும் கழித்துகிறேன் என்று கேட்டபொழுது அல்லாஹ் தஆலா அதையும் கபூலாக்கி அவரை நரகத்துடைய முதல் தட்டிலிருந்து சொர்க்கத்தினுடைய வாசலில் அவரை அமர வைக்கிறான்.
அல்லாஹு தஆலா நாம் கேட்கின்ற துஆக்களை கபூலாக்கக்கூடியவனாக இருக்கிறான். ஏன் ஒரு நரகத்துடைய கடைசி தட்டில் இருக்கக்கூடிய அந்த நபருக்கு கூட அல்லாஹு தஆலா அவருடைய துஆவை கபூலாக்கக்கூடியவனாக இருக்கிறான். மேலும் நம்மளுடைய தேவைகளை அனைத்தும் நாம் அல்லாஹ்விடமே கேட்டு அவனே பூர்த்தி செய்யக்கூடியவனாக இருக்கிறான். அல்லாஹ்விடமே நம்மளுடைய அனைத்து தேவைகளையும் கேட்டு அவனிடமே பூர்த்தி செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.